கந்தனருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று முப்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் மு முழுமையான நல்ல நேரம் பஞ்சாங்கம் பற்றி இப்போது பார்க்கலாம். இன்றைய திதி இன்று சுக்லபட்சம். திதி திருதியை திதி. இந்த திதி புதிய முயற்சிகள், பண சம்பந்தமான செயல்களுக்கு ஏற்ற திதியாகும். இன்றைய யோகம் சுபயோகம். இந்த யோகம் கல்வி, வேலை, வியாபாரம் தொடர்பான முயற்சிகளுக்கு நல்ல பலன் தரும். இன்றைய கரணம் கௌளவம். இந்த கரணத்தில் பயணம், ஒப்பந்தம், முக்கிய பேச்சுவார்த்தைகள் செய்யலாம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்திலிருந்து ஏழு பதினைந்து வரை உள்ளது. மாலை நல்ல நேரம் நாலு நாற்பத்தைந்திலிருந்து ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்கிறது. இந்த நேரங்களில் நல்ல காரியங்கள் செய்யலாம். இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை இருக்கிறது. இந்த நேரத்தில் புதிய காரியங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை இருக்கிறது. இன்றைய குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மதியம் மூன்று மணி வரை இருக்கிறது. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணி வரை, மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை இருக்கிறது. இந்த நேரங்கள் திருமணம், பூஜை ஆரம்பங்கள் செய்ய மிகவும் சிறந்த நாளாகும். சந்திராஷ்டமம் பார்க்கலாம். இன்று சந்திராஷ்டமம் இல்லை. எனவே அனைத்து ராசினரும் இந்த நாளை நல்ல நாளாக பயன்படுத்தலாம். இன்றைய நாளின் சிறப்பம்சங்களையும் பார்த்தரலாம். கூடவே செவ்வாய்க்கிழமை என்பதால் முருகன், ஹனுமான் வழிபாடு செய்வது மிகச்சிறந்தது. கடன் தீர்வு, தைரியமான முடிவுகளுக்கு ஏற்ற நாள். இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை ப்ரெஸ் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் நாளை இன்றைய நல்ல நேரம் ராசி பலனுடன் சந்திப்போம். அதோடு இன்று சொர்க்க வாசல் திறப்பு நாள். மறக்காமல் பெருமாள் கோயில் சென்று பெருமாளை தரிசித்துட்டு விரதம் இருப்பவர்கள் விரதத்தை கடைபிடித்து சிறப்பாக இந்த நாளை அமைத்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.